For the first time, I did not know which is me and which is not me.
I'm ஒரு பிரமாதமான சக்தி நம்ம பக்கத்தில் உட்கார்ந்துருக்குது. இதுக்கு தென் கைலாயம்னு சொல்லுவோம் இந்த வெள்ளங்கிரி மலைக்கு.
The process of activities that we need to conduct in the world.
எனக்கு எல்லாருமே சொந்தம்தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Arunachala T N twenty five channel Yogaram Babuji பேசுகிறேன். ஒரு சின்ன விஷயம், மன வருத்தமான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். Sadhguru ஜக்கி வாசுதேவ் பற்றி உங்களை எல்லாருக்கும் தெரியும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, மனிதநேயமே இல்லாமல் ஒரு சக மனிதர், அவர் குரு இருக்கட்டும், அப்புறம் மீதெல்லாம் அப்புறம், சக மனிதருக்கு உடல்நிலை சரியில்லைன்னும் போது அந்த சமயம் பார்த்து அவர் அப்படி போயிட்டாரு, அவர் இப்படி பண்ணிட்டாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு, இந்த தவறான விஷயங்கள் எல்லாம் போடக்கூடாது. நீங்கெல்லாம் மனிதர்கள் தானா? மனித நேயம் இருக்குதா? சக மனிதருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் ஒண்ணு வாழ்த்து தெரிவிக்கணும், இல்லை அவருக்காக பிரார்த்தனை பண்ணணும், இல்லை அவருக்காக கோவில்ல பூஜை கீஜை எதனா பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் நம்மள மாதிரி ரத்தமும் சதையுமா வாழ்ந்த மனிதர் ஒருத்தர். நான் மனதார அவரை பிரார்த்தனை செய்கிறேன். இறைவனோட அண்ணாமலையாரிடம் அவருக்காக பிரார்த்தனை செய்கின்றேன். அவர் உடல் சீக்கிரமாக மீண்டு எழுந்து வந்து எவ்வளோ நல்லது செய்திருக்காரு. அவரு நிறைய மக்களுக்கு நல்லது செய்திருக்காரு. படிப்பு கொடுத்திருக்காரு, மருத்துவ வசதி கொடுத்திருக்காரு, மரம் வச்சிருக்காரு, யோகா சொல்லி கொடுத்திருக்காரு. நிறைய பேர் இன்னைக்கு ஆனந்தமா இருக்கிறதுக்கு அவர் ஒரு காரணம். எல்லா மனிதர்களுக்குமே, மனித உருவில் இருக்க குருமார்கள் அனைவருக்குமே நோய் வர்றது சகஜம். இவரே இவரை காப்பாத்திக்க முடியல அப்படின்னா மனித உடல் யாது? அது வந்து இறைவன் வந்து மனித உடலை இறங்கி வந்து வேலை செய்யறான், அவ்வளவுதான். அது மனித உடல். எந்த மனித உடல்ல இறைவன் இறங்கி வந்தாலும் மனித உடலுக்குண்டான கர்மாவை அந்த மனிதன் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. ரமணரும் அப்படிதான், அவர் கையில கேன்சர் வந்திருக்குது, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் வந்திருக்குது, விவேகானந்தருக்கும் வந்திருக்குது, வேதாத்ரி மகரிஷியாவுக்கும் வந்திருக்கு. அனைவருமே, அனைத்து குருமார்களுக்குமே அவர்கள் வந்து நிறைய மக்களுக்கு நன்மை செய்ய செய்ய அவர்களுடைய கர்மா இவர்களை தாக்குகிறது. இதுதான் விஷயமே தவிர, நீங்க கேக்குறீங்களே என்ன ஆட்டம் அண்ணன், அதான் உனக்கு. இதெல்லாம் வந்து மனித தன்மையாயாது, மனித நேயமா அது? மனிதனை மனிதனா பாருங்கயா. சி நீங்களும் சக மனிதர்கள் தான். நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்க? ரத்தமும் சதையும் நகவும் ரத்தமும் சதையும் எலும்புமா இருந்த ஒரு மனிதருக்கு உடல் சரியில்லைன்னா வருத்தப்படுங்க, அவரை வாழ்த்துங்க. வாழ்க வளமுடன். நான் வாழ்த்துறேன் சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஐயா வாழ்க வளமுடன். சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஐயா வாழ்க வளமுடன். சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஐயா வாழ்க வளமுடன். நன்றி.